வணக்கம். ராஜராஜன்தர்பார் வரலாற்றுதுளிகள். செகண்ட் டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி நாலு நெப்போலியன் போனபார்ட் தன்னை வந்து எம்பரர், அதாவது சக்கரவர்த்தி என்று அறிவித்துக் கொண்ட தினம் என்று. பிரெஞ்சு ரெவல்யூஷன் போது இவர் வந்து ஃபேமஸ் ஆகிறார். அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வருகிறார். ஆட்சிக்கு வந்த உடனே எஜிப்டு, இத்தாலி, ஆஸ்திரியா இந்த இந்த நாடுகளெல்லாம் கைப்பற்றுகிறார். அப்புறம் மாஸ்கோ, ரஷ்யா மீது படையெடுத்து மாஸ்கோவையும் கைப்பற்றுகிறார். ஆனால் அந்த சமயத்தில் அந்த வின்டர் அங்கே வந்து இவர் வந்து சிக்கிக் கொள்கிறார். அந்த ரஷ்ய படைகள் இவரை வந்து ஆஹ், விரட்டி அடிக்கிறது. அது மட்டும் இல்லை, இவரை துரத்தி கொண்டு வந்து அந்த வாட்டர்லூ என்ற ஒரு இடத்துல வந்து நடந்த போரில் நெப்போலியன் முழுமையாக தோற்கடிக்கப்படுகிறார். பிரான்ஸும் வந்து இவர் கையை விட்டு போயிடுது. நெப்போலியன் வந்து செயின்ட் ஹெலினான்ற ஒரு தீவுக்கு நாடு கடத்துகிறார்கள். அதாவது அட்லாண்டிக் ஓஷன்ல ஒரு ரிமோட் ஐலண்ட், அங்கதான் ஒரு கடைசி நாட்களை கழிக்கிறார். ஒரு வருஷம் அங்கிருந்து தன்னுடைய ஐம்பத்தி ஒன்னாவது வயதில் அவர் இறக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு பிரிட்டிஷ் மன்னன் ஜார்ஜ் ஃபைவ் அவரும் அவருடைய மனைவி குயின் மேரி ரெண்டு பேரும் வந்து இந்தியாவுக்கு வருகிறார்கள். அரச பரம்பரையை சேர்ந்தவர்கள். முந்நூறு வருஷம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல அரச பரம்பரையை சேர்ந்த ஒரு அரசர் வந்து முதல் தடவை இந்தியாவுக்கு வந்தது. அதுதான் அப்பதான் நடந்தது ஃபர்ஸ்ட் டைம். இங்க வந்து டெல்லியில ஒரு காரனேஷன் தர்பார் நடக்குது. கேபிட்டல் வந்து கல்கட்டால இருந்து டெல்லிக்கு ஷிஃப்ட் ஆகுது. இவங்க இதன் நினைவாக வந்து கேட்வே ஆஃப் இந்தியான்னு ஒரு மெமோரியல் வந்து அமெரிக்கா இது பாம்பே ஹார்பர்ல வந்து அவங்க வந்து ஒன்று நிர்மாணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி டூ அமெரிக்காவில் சிகாகோ யூனிவர்சிட்டியில ஃபெர்மி என்பவருடைய தலைமையில் வந்து அணுக்கு அணு உலை வந்து முதல் தடவாக உருவாக்கப்படுகிறது. யுரேனியம் அணுவுடைய உட்கரு அதுல வந்து ஒரு நியூட்ரான் வச்சு பிளக்கும் போது நியூட்ரான் வந்து ஒரு அணுல இருந்து வெளியில வந்து அது பக்கத்துல இருக்க மற்ற அணுக்கள் எல்லாத்தையும் பிளக்கும். அது வந்து இன்னும் பக்கத்துல இருக்க ஆயிரம் அணுக்களை பிளக்கும். இது போல ஒரு செயின் ரியாக்ஷன் வந்து வந்து அது அபரிவிதமான எனர்ஜி வந்து வெளியில வரும். இது வந்து ஒரு கட்டுப்படுத்தி அதை கண்ட்ரோல் பண்ணா, காட்மியம் ராடு, கிராஃபைட் இதெல்லாம் வச்சு கண்ட்ரோல் பண்ணா அந்த நியூட்ரானோட வேகத்தையும் எண்ணிக்கையும் அது வந்து ஓரளவுக்கு ஒரு மிதமான எனர்ஜி கிடைக்கும். இல்லாட்டி அதுவே வந்து ஆட்டம் பாம்பா வெடிக்கும். அதுதான் ஜப்பான்ல போடப்பட்டது. Nineteen seventy six Cuba president Fidel Castro வந்து தன்னை பிரசிடென்ட்டா வந்து வராரு. கியூபா வந்து எல்லா விதத்திலையும் முன்னேற்றிருக்கிறார். மார்க்சிசம் லெனினிசம் கோட்பாடு பிரகாரம் எல்லாத்துக்கும் இலவச கல்வி, எல்லாத்துக்கும் இலவச மருத்துவம், அந்த மாதிரி. அமெரிக்கா அவரை பிடிக்காம அசாசின் பண்ண ட்ரை பண்ணுது, ஆனாலும் தப்பிக்கிறார். சோவியத் யூனியனுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாம் கூட தன்னோட கியூபால கொண்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சொல்லி அமெரிக்காவை பயமுறுத்தியவர் இவர். இந்த விவரங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.